வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது துலாம் ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். குறிப்பா சுக்கிர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் மனசு தெளிவா இருக்கும், புத்தி கூர்மையா இருக்கும், உடம்பு பலமா இருக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் மாசமா அமைதுங்க. முக்கியமா இந்த மாசத்துல துலாம் ராசிக்காரங்க பாக்குறதுக்கே கொஞ்சம் தேஜஸா தெரிவாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அட்டகாசமான இடத்துல இருக்காரு. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய டார்கெட்டை அடிக்கிற அளவுக்கு வியாபாரம் அமோகமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடத்துல குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பக்காவான பொசிஷன்ல சுகபோக காரகன், ராட்சசன், அசுர கிரகம் எல்லாத்தையுமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், வாங்க வைப்பார், செய்ய வைப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்காருங்க. ஜோதிடத்தின் உள்ள கூற்றுப்படி ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனுடைய அடிப்படையில அவர் நல்லா இருக்கிற காரணத்தால துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் நீங்களே நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்ல விஷயங்கள் இந்த மாசத்துல நடக்க வாய்ப்புகள் இருக்கு. கூடவே சனி பகவான் ஆறாவது இடத்துல இருக்காரு. இதுவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தான். போட்டுக்கங்க டிக்கு. வேலை, தொழில், வருமானம், உடல் நலன் சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா அவர்தான் ஒரு மனிதனுடைய ஆயுளையும் தொழிலையும் நிர்ணயிக்கக்கூடிய ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது இடத்துல சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான் இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஜோதிடத்தின் அதிமுக்கியமான கூற்று ஒன்பதுல குரு உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனுடைய அடிப்படையில துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது இடத்துல தேவர்களின் குருவான வியாழன் கிரகம் ஜூபிட்டர் பிளானட் இருக்கிறது. வஞ்சத்தை வீழ்த்தி சிம்மாசனத்துல அமரும் அளவுக்கு துணிச்சலுடன் துள்ளி எழும் காலகட்டமா அமையும். தேவர்களின் குரு மட்டுமா, கூடவே பாருங்க அசுரர்களின் குருவான லக்ஸரியா வாழ்வதற்கும் இல்லறத்துல சுகமா இருக்கிறதுக்கும் சந்தோஷமான மனநிலையை கொடுக்கறதுக்கும் காரணமான சுக்கிர பகவான் அசுரர்களின் குரு நம்ம தேவர்களின் குருவோட சேர்ந்து இருக்கிறது. என்னங்க சொல்றது, சுக்கிரனின் ஆட்டம் ஆரம்பங்க. கொடுப்பவன் வருகிறான், தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிய போறார் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் நான் சொல்லியிருக்கேன், கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
வளமான வாழ்க்கை வருதுங்க. வந்தது வரட்டுங்க, வாழ்ந்து பாருங்க, சந்தோஷமா நிம்மதியா ஜாலியா இருங்க. பத்தாவது இடத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. பதினோராவது இடத்துல ஞானக்காரகன், ஆன்மீகத்தின் கடவுள், ராட்சச கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பகவான் இருக்காரு. இதனால் வரை செவ்வாய் பகவான் கேது பகவான் கூட இணைந்து உங்களால ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியாம திணறி இருப்பீங்க. எதா இருந்தாலும் தடைகள், தாமதம், போட்டி, பொறாமைன்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை, நீங்க பேசுற பேச்சிலேயே நிறைய உறவுகள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம். என்னங்க பண்றது, நீங்க நல்லவங்க தான். எப்பயுமே துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க, முகத்துக்கு நேரா பேசுவாங்க, பின்னாடி பேசி பழக்கம் கிடையாது. கோபம் வரும் தான், ஏன்னா இவங்க நேர்மையா இருக்கிறாங்க, நேர்பட பேசுறாங்க, ஒளிச்சு மறைச்சு பேச தெரியாம மனசுல பட்டதை அப்படியே பேசுறதால ஆப்போசிட்ல இருக்கவங்க என்னடா இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனா உங்களுடைய கோபத்தின் நியாயம், எதுக்காக நீங்க கோவப்படுறீங்க, எதிர்க்க இருக்கவங்க என்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்க யோசிக்க கூட மாட்டாங்க, உங்க மேல பழிய தூக்கி போட்டுருவாங்க. துலாம் கோவக்காரங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே செவ்வாய் பகவான், செவ்வாய்னாலே சூடு, சூடுனாலே ஸ்பீடு. அவர் கேது பகவான் கூட இருந்தது சொல்லுவாங்கல்ல, ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கேது பகவானுடன் கோபத்தின் கிரகமான செவ்வாய் பகவான் இணைந்திருந்து அதன் மூலமா உங்களுடைய பெயரும் கெட்டு போயிருக்கலாம், உறவுகளும் வீணா இருக்கலாம், நிறைய உறவுகள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம், நண்பர்கள் பிரிஞ்சிருக்கலாம், மனஸ்தாபத்தோட இருந்திருப்பீங்க. எவ்வளவு பேர் தான் உங்க கூட இருந்தாலும் யாருமே இல்லாத தனிமையா இருக்கிற மாதிரியே நீங்க நிறைய நேரம் ஃபீல் பண்ணி இருப்பீங்க. அந்த விஷயத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செவ்வாய் பகவான் கேது பகவான் கிட்ட இருந்து வெளியில வந்துட்டாருங்க. இனிமே உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. பன்னிரெண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் அட்டகாசமா இருக்காருங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் பிறக்குதுங்க. கூடவே நான் ஏற்கனவே வேலையை பத்தி தொழிலை பத்தி ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன், அதை பத்தி டீடைலா பின்னாடி சொல்றேன். காதல் உறவுகள் பாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். அது லவ்ல இருக்கீங்கனாலும் சரி, ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கனாலும் சரி, இல்ல திருமணமே நடந்துருச்சு அப்படின்னா கூட திருமணமான தம்பதிகள் ரொம்ப ஒரு நல்ல லவ்வபிளா அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும் காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகளை இப்போ ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா சக்சஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது என்னவோ ஆடி மாசம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, இருந்தாலுமே அதுக்கான பிளான பண்ணிக்கோங்க. ஆடி மாசம் முடிஞ்ச உடனே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிங்க, அது வெற்றியில கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் நிறைய வருங்க, கூடவே செலவுகளும் வரும். அத்தனை செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால பணத்தை செலவு பண்றதுல ஒரு கட்டுப்பாட்டை வைங்க, அது உங்களுடைய சேமிப்பை அதிகரிக்கும், எதிர்காலத்தின் விவேகமான செலவுகளை செய்வதற்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் உங்களுக்கு தாமதமா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்காம போயிருக்கலாம், தள்ளி போயிருக்கலாம், தட்டி போயிருக்கலாம். தொழில் கூட பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவா ஆமா வேகத்துல போயிருக்கலாம். ஆனா இந்த மாசத்துல எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடு எடுக்குங்க. நல்ல பெயர், வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிறது, தொழில்ல நிறைய விஷயத்தை புகுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களால வேலையும் தொழிலும் முன்னேற்றத்தை காணும்.
நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கூட வேலை செய்யறாங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு, அவ்வளவு ஏங்க உங்ககிட்ட இவ்வளவு திறமை இருக்கான்னு நீங்களே பார்த்து ஷாக் ஆகுற ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய வேலைகள் தரமா இருக்குங்க. கடவுளை நம்புங்க, நம்பிக்கையை வைங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்க போகுது இந்த மாசம். முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி Swathi நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி மனசும் சரி புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுக்கு கடந்த பல வருஷமா நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களுக்கு ஒரு சிறிய அளவாவது நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. எவ்வளவு நாள் தாங்க ஒரு வச்சு அடி அடின்னு அடிப்பாரு உங்களை, மாற்றத்துக்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வேலை செய்யற இடத்துல பாலிடிக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உஷாரா இருங்க. தேவையில்லாத வார்த்தையை விடாதீங்க யார்கிட்டயுமே. எப்பவுமே புதுசா ஏதாவது கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த காலகட்டத்துல கத்துக்கலாம். அதற்கான காலகட்டம் தான் இது. புதுசா ஏதாவது ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க போறீங்க, புதுசா ஏதாவது சாஃப்ட்வேர் கத்துக்க போறீங்க அப்படின்னா இமீடியட்டா இந்த மாசமே ஸ்டார்ட் பண்ணுங்க. அழகு கலை நிபுணர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் textiles, readymades, fancy store, jewellery shop, விளையாட்டு வீரர்கள், உற்பத்தி துறையில இருக்கிறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவ துறையில இருக்கிறவங்க, பேசுறதையே தொழிலா வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல அட்டகாசம் அமோகமா இருக்கும். அதே நேரம் அரசு மற்றும் அரசியல்வாதிகள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் பங்கு வர்த்தகங்கள் ஒரு சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். கொஞ்சம் பார்த்து பத்திரமா உஷாரா இருங்க. ஒரு லீடர்ஷிப்ல இருக்கீங்க, உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னாக்க உங்களுடைய கருத்துக்களை நீங்க முன்னெடுத்து வைக்கும் பொழுது சில நேரம் முக்கியமான கருத்தை மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல நீங்க சொல்ற கருத்துக்கள் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தெளிவா தெரிவிக்க முடியாம போகலாம். அதனால அந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்து வைங்க, கிளியரா பேசுங்க, பக்காவா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கம்யூனிகேஷன் கிரகம் கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல் பாதியில புதுசா ஏதாவது பிசினஸ் தொடங்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் தள்ளி போறது நல்லது. அதே நேரம் இந்த மாசத்தை செப்டம்பர் அக்டோபர் மாசத்துல ஏதாவது செய்ய போறீங்க, அதற்கான திட்டத்தை நீங்க இப்ப போடுறீங்க அப்படின்னாக்கா போட்டுக்கங்க ஒரு டிக்கு. ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் கேது பகவான் புதன் பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் புத்தியையும் கொடுக்க போறாங்க. பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எதிர்காலத்துல அது சக்சஸ் ஆகியே தீரும். அதே நேரம் உங்களுக்கெல்லாம் இந்த மாசத்தை விட செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாசம் அமோகமா இருக்க போது. அதனை பத்தின வீடியோவையும் நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பாக்குறீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரொம்ப வீக்கா டயர்டா இருக்கிறது உங்களுடைய தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணது, அதனால தலைவலி, ஸ்கின் ப்ராப்ளம் ஒரு சிலருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தேவையான அளவுக்கு தண்ணீரை குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. உடம்பு ஸ்ட்ராங்கா ஜம்முன்னு ஜின்னுன்னு இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய உடம்பும் பலமா இருக்கும், புத்தியும் கூர்மையா இருக்கும், மனசும் தெளிவா இருக்கும். இந்த மாசத்துல இந்த மாசத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால எந்த நாட்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னாக்கா இரண்டு, ஒன்பது, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகள்ல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மத்தபடி இந்த மாசம் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். அதே நேரம் ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுங்க ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட. மதிப்பு, மரியாதை, பொருளாதார வசதி அதிகரிக்குங்க. தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தாக்கா ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துல முடிக்கிற வேலையெல்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல ஆறு மணி நேரத்திலே முடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்பீடா இருப்பீங்க. புதுசா நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு செய்யலாம். ஏற்கனவே தொழிலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலை எப்படி ஸ்ட்ராங்கா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ நீங்க கொண்டு வருவீங்க, அதை யூஸ் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படியோ இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். கத்துக்கும் போதும் நிறைய விஷயத்தை பத்தி நீங்க யோசிப்பீங்க, பேசுவீங்க, விசாரிப்பீங்க. விசாரிக்கும் மனப்பான்மை கட்டாயமா கற்றலுக்கு உதவுங்க. பள்ளி, கல்லூரி, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய படிப்புல சிறந்து விளங்குவாங்க. மறக்க முடியாத பல காரியங்களை இந்த மாசத்துல முடிச்சு காட்டுவீங்க.
மறைமுகமா இருந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகும். எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க. அதுக்காக நிறைய விஷயத்தை புதுசா கத்துப்பீங்க. அதனால பாராட்டு கிடைக்கும். யாராவது கடன் கேட்கறாங்க அப்படின்னாக்கா ஃப்ரீயா கொடுத்துருங்க. உதவிக்கு பணத்தை கொடுத்துட்டு திருப்பி நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாரி பாஸ், உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க செய்யற வேலையில எடுக்கிற முயற்சியில என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்தாலும் டெஸ்டினேஷன் அதோட எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு சக்சஸ் தாங்க, வெற்றி தாங்க. நல்லா தாங்க இருக்கு. சும்மா ஜம்முன்னு தூளா அட்டகாசமா வாழுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நன்கொடை, தானம் போன்றவற்றை நிறைய செய்வீங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க, வருமானமே இங்க அதிகமா இல்ல, எங்க இருந்து இதெல்லாம் பண்றது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் நன்கொடை தான், ஒரு லட்சம் கொடுத்தாலும் நன்கொடை தான். கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே அந்த கடவுளே உங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க.
இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.